அடித்து சித்திரவதை செய்து கொல்லப்பட்ட அஜித் குமாரை போல காவல்துறையினர்கள் சட்டவிரோதமாக ஒருவரை சித்திரவதை செய்தால் அவர்களை எதிர்த்து தாக்குதல் நடத்த சட்டத்தில் இடம் உண்டா? அப்படி நடக்கும்போது அந்த மனிதன் கொல்லப்பட்டால் உயிர் தியாகி என்ற தகுதி கிடைக்குமா? சஃபியுல் ஒரா அடியக்க மங்கலத்திலிருந்து கேட்குறார். இப்போ ஒருத்தனை விசாரணைக்கு அழைச்சிக்கிட்டு போய் அடித்தே கொண்டிருக்கிறாங்க, காட்டு மிராண்டிகள் என்ன இருக்காங்க, அடித்தே அவனை வந்து சாவடிச்சிட்டாங்க, கைது செய்யப்பட்டிருக்காங்க, உள்ளே இருக்காங்க, அது ஒரு தனி விஷயம். இப்போ என்ன கேட்குறாருன்னா, இந்த மாதிரி போலீஸார் நம்மளை அடிக்கும்போது திருப்பி அடிக்கலாம், மார்க்கப்படியும் திருப்பி அடிக்கலாமா அல்லது நம்முடைய இந்திய சட்டப்படி திருப்பி அடிக்கலாமா அப்படிங்கிறது தான் கேள்வி. அதில் திருப்பி அடிக்கிறதுக்கு வந்து மார்க்கத்திலையும் நமக்கு அனுமதி கிடையாது, அதே மாதிரி சட்டத்திலையும் அனுமதி கிடையாது. சில பேர் உட்காந்துட்டு வக்கீல்கள்னு சொல்லி என்ன செய்கிறாங்க, திருப்பி அடிக்க உங்களுக்கு உரிமை இருக்குன்னு சொல்லுவாங்க. அவன் சொல்லிட்டு போயிடுவான். திருப்பி அடிக்க போனீங்கன்னா என்ன செய்வான், இருக்கிறத விட இன்னும் பல கேசுகளை போட்டு உங்களை உள்ளே தள்ளிடுவான். திருப்பிலாம் நீங்கள் ஒத்த மனுஷன் வந்து ப பத்து பேர் ஆயுதமும் கம்பும் துப்பாக்கியும் வச்சுக்கிறவனை எதிர்த்து த திட்டு அடிக்க இயலுமா முதல்ல? சும்மா சில பேர் ச வழக்கறிஞர்னு போட்டு என்ன செய்வாங்க செய்வாங்க அடித்தா திருப்பி அடிங்கன்னு. திருப்பி அடிக்கலாம். திருப்பி அடிக்கிறதுக்குரிய இஸ்லாத்துடைய கண்டிஷன் என்னன்னு கேட்டால், எட்டாவது அத்தியாயத்தில் அறுபத்தஞ்சு அறுபத்தாறு வசனங்களில் இதற்குரிய மார்க் அடிப்படையில் முதல் பார்த்துருவோம். உலகத்தில் நீங்கள் அதை எப்படி ஃபேஸ் பண்ணணும் என்பதை ரெண்டாவது பார்ப்போம். மார்க் அடிப்படையில் நீங்கள் பார்க்குறதா இருந்தால் அல்லாஹ் என்ன செய்கிறான்னு கேட்டால், எதிரிகளோடு சண்டை போடுவதை பற்றி பேசக்கூடிய வசனம் அது. எதிரிகளோடு யுத்தம் செய்வதாக இருந்தால் நீங்கள் ஒன்று அவன் ரெண்டு என்கிற அளவில் இருந்தால் தான் நீங்கள் செய்யலாம். நம்ம வந்து ஒரு ஆள் அவன் ரெண்டு ஆள் வந்தான்னா திருப்பி ரெ ஒரு ஆளுக்கு ரெண்டு ஆளை திருப்பி அடிக்க முடியும். அதை விட தாண்டி இருந்தான்னு சொன்னால் பேசாமல் சபுர் பண்ணி கொள்வது அடியை குறைக்கும், உங்களை வந்து பாதுகாப்பை உறுதிப்படுத்தும் அப்படிங்கிறது இஸ்லாத்தினுடைய விஷயம். எப்படி சொல்கிறான்னு கேட்டால், அல்லாஹ் யாயுஹர் நபியு ஹரிலல் மூமினின் அலல் கித்தால், மூமின்களை போரிடுவதற்கு ஆர்வமூட்டுவீராக. ஈயக்கும் மின்கும் இசுரூன சாபிரூன, உங்களில் சகிப்புத்தன்மை உடைய இருபது பேர் இருப்பார்களே ஆனால் எகலிபு மேத்தைனி, இருபது பேர் இரநூறு பேரை வெல்வீர்கள். ஒன்றுக்கு பத்து, அப்போ இருபதுக்கு இரநூறுன்னு சொன்னால் ஒரு ஆள் பத்து ஆள் நீங்கள் ஜெயிப்பீங்க. அதனால் அவன் இரநூறு வரட்டு, நீ இருபது இருக்கிறியா எதிர்த்து நில்லு அப்படின்னு நல்லா சொல்லிட்டான். ஒய்யக்கும் மின்கும் மேத்துன், உங்களில் நூறு பேர் இருப்பீர்களே ஆனால் எகலிபு அல்ஃபமின் அல்லதீன கஃபரு, நிராகரிக்கும் மக்கள் ஆயிரம் பேரை நீங்கள் ஜெயித்திருவீங்க. நூறுக்கு ஆயிரம், அது ஒன்றுக்கு பத்தாதான் அந்த கணக்கு அப்படின்னு சொல்லிட்டு இது வந்து முதல்ல இந்த மாதிரி அல்லாஹ் கட்டளையிட்டு இருந்தான். பிறகு அல்லாஹ் வந்து அல் ஆன, இப்போது ஹஃபஃப் அல்லாஹ் அன்கும், அல்லாஹ் உங்களுக்கு லேசாக்கிட்டான். ஓ அலிம அன்னஃபீக்கும் லாஃபன், உங்களோட உள்ள பலவீனத்தை விளங்கி கொண்டான். அதனால ஃபையக்கும் மின்கும் மேத்துன் சாபிரத்துன், உங்களில் சகிப்புத்தன்மை உடைய நூறு பேர் இருப்பீர்களே ஆனால் எகலிபு மேத்தைனி இரநூறை வெல்லுவீர்கள். நூறுக்கு இரநூறு, அதாவது ஒன்றுக்கு ரெண்டு, நம்ம ஒன்று அவன் ரெண்டு, அப்படி இருந்து அடிக்க வந்தான்னு வைங்க, ரெண்டே ரெண்டு பேர் தான் உங்களை அடிக்கலாம். நீ ஒரு ஆள் ரெண்டுங்கன்னா நீ அடிக்கலாம்.
போலீஸில் அடிக்கிற ஒரு ரெண்டு பேரும் அவங்கள அடிப்பான், ஒட்டு மொத்தமாக உள்ளுக்குள்ள ஐம்பது பேர் இருக்காங்க ஸ்டேஷனுக்குள்ளே, எல்லாரும் சேர்ந்து அடிப்பாங்க. ஒருத்தன் அடித்தா கூட மற்றவன்லாம் அடிக்கிறான்னு அதுக்கு அர்த்தம். எதிர்த்து அடித்தவொன்னே திரும்பி ஒன்றா சேர்ந்துக்கிறாங்க. இப்போ அப்போ நீங்கள் வந்து சிங்கிள் அவங்கள போட்டு அடிக்கும் பொழுது அவனை திருப்பி அடிச்சேன்னு போனீங்கன்னு சொன்னால், திருப்பி அடிக்க போகும் பொழுது அவன் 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 எதிரி என்ன செய்வான், போலீஸு அவனுடைய முழு பலத்தையும் பிரயோகித்து உங்களை அடிப்பான். அப்போ அவனுடைய பலம் வந்து இப்போ ஒரு இருபது, ஒரு ஸ்டேஷனில் இருபதோ பத்தோ இருப்பாங்க. நீ சிங்கிளாக மாட்டியிருப்ப. சிங்கிளாக உள்ள ஆள் போய் அவனை திருப்பி அடிச்சேன்னு சொன்னால் இருபது பேர் உன்னை போட்டு அடிப்பாங்க. ஏற்கனவே வாங்கின ஒரு ஆள் அடி வாங்கிட்டு இருக்கிற நீ வந்து இருபது மடங்கு வாங்க வேண்டி வரும். அப்போ இது வந்து மார்க்கை வந்து உங்களை அப்படி செய்ய சொல்லலை. இதெல்லாம் ஷஹீத் ஆகாது, ஷஹீதில் வராது. நீ என்ன செய்யணும், நீ அது அதை நிலைமையை உணர்ந்து கொள்ளணும், யதார்த்தத்தை புரிந்து கொண்டு இது வந்து நமக்கு அடிக்க நம்ம அடிக்கிற நிலை இல்லை, அது ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு கூட்டம். அது அந்த ஸ்டேஷனில் பத்து பேர் இருந்தால் கூட அவன் நினச்சான்னா ஒரு வயர்லெஸில் சொல்லி ஒரு ஆயிரம் பேரை ஒரு செகண்டில் திரட்டிட முடியும் அவனுக்கு. அப்போ ஒருங்கிணைக்கப்பட்ட ஒரு கூட்டத்தை எதிர்த்து நீ நிற்கிறதா இருந்தால் உனக்கு அதே அளவுக்கு இருக்கணுமா இல்லையா? அதே அளவுக்கு நீ இல்லை. அதனால் சித்திரவதை பண்ண திருப்பி அடிச்சேன்னு வைங்க, அது அடிக்க மார்க்கத்தில் அனுமதி இல்லை. அவன் அடிக்கிறது தப்பு, அது ஒரு விஷயம். திருப்பி அடிக்கிறதும் எப்போ வரும்னு கேட்டால், ஒருத்தர் சண்டைக்கு நீ போகிறீங்க, ஒருத்தன் உங்கள்கிட்ட சண்டைக்கு வர்றான், திருப்பி அடிங்க, அடித்தா திருப்பி அடிங்க. ஏன்னா ஒருத்தனை ஒருத்தன் அடிக்க முடியும். ரெண்டு பேரும் அடிக்க வர்றான்னு வைங்க, அடிங்க. நாலு பேர் ரவுண்டு கட்டிட்டான், எந்த அளவுக்கு தந்திரமாக இப்போ தப்பிச்சு போகிறது வழி இருக்கிறதோ, அல்ல அடி வாங்கிக்கொண்டு சபுராக இருக்க முடிகிறதோ, அப்படித்தான் நீங்கள் கையாளணுமே. அப்படி தான் நல்லா வழிகாட்டுறான். எதுக்கு அந்த நம்பரை போட்டு எல்லாம் சொல்கிறான், லேசாக்கிட்டேன், பலவீனமாக இருக்கிறீங்க, பலவீனத்தை நான் விளங்கிக்கிட்டேன் அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? நம்முடைய பலவீனத்துக்கு தகுந்தவாறு தான் அல்லாஹ் வந்து அந்த கட்டளை இடுகிறான். அதனால வந்து அதே மாதிரி நாலாவது சூறாவில் எழுபத்தஞ்சாவது வசனத்தில் எல்லாம் என்ன செய்கிறான்னு கேட்டால், மக்காவில் வந்து பலவீனர்கள் ஒரு கூட்டம் இருந்து கொண்டிருக்கிறார்கள், அவங்களுக்கு உண்மை செய்ய முடியலை, அவங்களுக்காக வேண்டி நீங்கள் ஏன் போர் செய்யலைன்ட்டு மதீனாவில் உள்ள மக்களுக்கு அல்லாஹ் கட்டளையிடுறான். அப்போ போர் செய்யக்கூட முடியாத பலவீனமாக இருக்கிறாங்களா மக்காவில், அவங்களுக்கு அல்லாஹ் கட்டளை இல்லை, திருப்பி அடிங்கன்னு சொல்லலை. அவங்க பலவீனமாக ஒரு முஸ்தலாஃபீன மின ரிஜாலி ஒரு நிசாயி ஒரு வில்தானி, அங்கே வந்து குழந்தைகள், பெண்கள், ஆண்கள் எல்லாம் பலவீனமான நிலையில் இருக்கிறார்கள் மக்காவில், அவர்களுக்காக நீங்கள் ஏன் போர் செய்யவில்லைன்னு மதீனாவில் உள்ள மக்களுக்கு அல்லாஹ் கேட்குறான். அப்படின்னா என்ன அர்த்தம்? அவனுக்கு கடமை, பலவீனமாக இருக்கிறவனுக்கு போர் கடமை இல்லை. அவன் சின்ன நம்பரில் இருக்கான், ஒரே திரண்டு நின்று அடிக்கிறாங்கன்னு சொன்னால் சபூர் தான் பண்ணிக்கிட்டு போகணும் அப்படின்னு தான் அல்லாஹ் வந்து நாலு எழுபத்தஞ்சு வசனத்துலையும் சொல்லி காட்டுறான். அதனால வந்து அதே மாதிரி நம்ம சொத்தை, நம்ம ஒரு ஒரு சொத்தை ஒரு பொருளை பறிக்கிறதுக்கு வரணும் ஒருத்தன், அந்த சொத்தை காப்பாற்றுறதுக்கு சண்டை போடலாம்னு இருக்குது. அதுக்கு இந்த கண்டிஷன் இருக்குது. எப்படி நீங்கள் போ போயிட்டு இருக்கிறீங்க, மணி பர்ஸை அடிக்கிறான், அடிக்கிறவன் ஒருத்தனாக இருக்கானா திருப்பி அடி, அதில் நீ செத்தா ஷஹீதாயிருவ. ரெண்டு பேர் இருந்தால் அடி, பத்து பேர் ரவுண்டு கட்டிட்டானா மணி போடா, இது வந்து எதிர்த்து நிற்க சொல்ல கட்டளை இல்லை, இது எதிர்த்து நிற்கிறதுல வராது. பேசாமல் நீ என்ன செய்யணும், இப்போ போனால் போயிட்டு போகுது, காசு தானே போயிருக்குன்னு இருக்கணுமே தவிர நான் சொத்தை காப்பாற்றுவதற்காக சா ஒரு அதாவது எந்த ஒரு இஸ்லாத்தில் எந்த ஒரு சண்டையுமே வெற்றி பெறுவதற்குரிய வாய்ப்பும் இருக்கணும், மரண வாய்ப்பும் இருக்கணும். அப்படி உள்ளதெல்லாம் இறங்கி அடிச்சுட்டு ஒன்று வெற்றி அல்ல வீர மரணம், அந்த ரெண்டு இருக்கணும். பத்து பேர் ரவுண்டு கட்டிட்டான்னு சொன்னால் வெறும் வீர மரணம் மட்டும்தான் இருக்குது, வெற்றி இல்லை அதில். பத்து பேர் ரவுண்டு கட்டினான்னு சொன்னால் வெற்றிக்கு வாய்ப்பு இருக்கா? வெற்றிக்கு வாய்ப்பு இல்லை. அப்போ வெற்றிக்கும் வீர மரணத்துக்கும் வாய்ப்பு இருந்தால் மட்டும்தான் எந்த சண்டைக்கு நீங்கள் போகணும். நம்ம கையும் ஓங்கலாம், அவங்க கையும் ஓங்கலாம். முடிஞ்ச அளவுக்கு நம்ம நின்று பார்ப்போம் அப்படிங்கும்போது அல்ல வெற்றியை கூட தந்துடுவான்ல. ஆனால் இதில் வந்து போலீஸில் மோதினா உங்களுக்கு வெற்றி வெற்றி பெற முடியுமா? உலகத்தில் உலகத்தில் வெற்றி பெற முடியுமானா முடியாது. அதனால அந்த ஒரு விஷயத்தை நம்ம என்ன செய்யணும், விளங்கிக்கிறணும். அப்போ என்ன செய்யணும் அப்படின்னு கேட்டால், நீங்கள் இந்த இந்த மாதிரி போலீஸார் அடித்து சித்திரவதை பண்ணுறாங்க இல்லையா, அதை தடுத்து நிறுத்துறதுக்கு வந்து என்ன செஞ்சுருக்காங்கன்னா அரசியல்லையே வந்து ஒரு சட்டம் போட்டிருக்கிறாங்க. போலீஸார் தவறு செஞ்சாலும் அவர்கள் மீது நடவடிக்கை எடுப்பதற்குரிய சட்ட பிரிவுகள் வந்து குற்றவியல் சட்டத்தில் முந்நூற்றி இருபத்தி மூணாவது பிரிவு இருக்கிறது. தன்னிச்சையாக காயப்படுத்துதல் அப்படிங்கிற ஒரு குற்றத்தை அவர் செஞ்சிருக்கிறார். அந்த செக்ஷனில் அவர் மேலே கேஸ் போடலாம். அதே மாதிரி முந்நூற்றி இருபத்தி நாலில் ஆபத்தான ஆயுதங்கள் அல்லது ஆபத்தான வழிமுறைகளில் வந்து அவர் தன்னிச்சையாக காயப்படுத்துறது, சட்ட விரோதமாக காயப்படுத்துதல் அப்படின்னு முந்நூற்றி இருபத்தி நாலு செக்ஷனும் இருக்கிறது. அதே மாதிரி முந்நூற்றி முப்பதுல ஒரு செக்ஷன் இருக்கிறது. ஒரு குற்றத்தை வந்து நீ ஒத்துக்கன்னு சொல்லி அடிக்கிறது நம்மளை, அப்படி செஞ்சால் அதுவும் போலீஸார் குற்றவாளிகள். அது வந்து முந்நூற்றி முப்பதாவது பிரிவில் குற்றத்தை ஒப்புக்கொள்ள சொல்லி காயப்படுத்துதல். அது குற்றத்தை நீ கேட்பான், இல்லைன்னே விட்டுருன்னு போலீஸ், அவ்வளோதான் வேலை. ஒத்துக்கிறியா இல்லையா, நான் தான் திருடினேன்னு சொல்லு அப்படின்னு கேட்பாங்க. சொல்லி அதுக்கு அடிப்பாங்க. அது வந்து முந்நூற்றி முப்பதாவது பிரிவின் பிரகாரம் அவன் குற்றம் செய்கிறான், அவன் அந்த செக்ஷனை போடணும். அதே மாதிரி வந்து உங்களை சட்டவிரோதமாக வாரண்ட்லாம் கொடுக்காம சும்மா விசாரணை கூட்டிகிட்டு போய் வச்சுட்டான்னு வைங்க, சட்டவிரோதமாக தடுப்பு காலில் வைக்கிறான்ல, அது வந்து முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டாவது பிரிவின் கீழே குற்றம். முந்நூற்றி இருபத்தி மூணு, முந்நூற்றி இருபத்தி நாலு, முந்நூற்றி முப்பது, முந்நூற்றி நாற்பத்தி ரெண்டு இந்த நாலு செக்ஷனையும் போட்டு இன்னென்ன குற்றத்தை இந்த எந்த போலீஸ் அடித்தாங்களோ, ஒருத்தரோ பத்து பேரோ அடித்தார்களே ஆனால் அவர்களுக்கு எதிராக ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால் அந்த ஸ்டேஷன்லேயே புகார் கொடுக்கணும். வாங்க மாட்டாங்க சில நேரத்தில், பல பேர் வாங்கிடுவாங்க, சட்டம் தெரிஞ்சால் வாங்கிக்கிடுவாங்க. வாங்க மறுத்தான்னு சொன்னால் நீங்கள் முதலாவது இந்த புகார், இந்த இந்த அதிகாரி என்னை இத்தனை வந்து அழைத்தார், வந்தார், என்னை அடித்து சித்திரவதை பண்ணார் அப்படிங்கிறதெல்லாம் நீங்கள் டீட்டெயிலாக எழுதி ஒரு வழக்கறிஞரை வச்சு எழுதி ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள். இப்படி எல்லாரும் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்கன்னு வைங்க, ஒரு பத்து பேர் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டுச்சுன்னு சொன்னால் அடுத்து வர்றவன் பயப்படுவான், நம்மளை ஒன்றும் செய்ய இயலாதுங்கிற திமிரில் தான் அடிக்கிறாங்க.
அவங்கள சட்டப்படி நம்ம சட்டையை கழட்ட முடியும். அப்படி இருக்கக்கூடிய நேரத்தில் இந்த மாதிரி இந்த நாலு செக்ஷனின் கீழே நீங்கள் என்ன செஞ்சீங்க, வழக்கு போட்டு அப்போ ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் கொடுக்கணும். வாங்க மறுத்துட்டான்னு சொன்னால் அந்த கம்ப்ளைண்ட்டை பதிவு தபால் மூலமாக அனுப்புங்க, அவனுக்கு அனுப்புங்க அதே ஸ்டேஷனுக்கு. அதோட ஆன்லைன்லையும் என்ன செய்யலாம், இதே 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 புகாரை வந்து பிரிவில் பதிவு செய்யலாம் வழக்கை. இந்த புகார் அப்படியே ஆன்லைனில் போய் பதிவு செய்கிற வெப்சைட்டில் போய் நுழைஞ்சு அதுக்கு ஒரு வழக்கறிஞரை துணைக்கு வச்சுக்கிறங்க. இன்னும் இந்த மாதிரி நீ செஞ்சார்னா சொன்னீங்கன்னு சொன்னால் அது ஆன்லைனில் ஏற்றுனதுனால இவன் மறுக்க இயலாது, ரெக்கார்ட் ஆகி போயிடும், மேலதிகாரிக்கும் தெரிஞ்சு போயிடும் இந்த மாதிரி ஒரு புகார் கொடுக்கப்பட்டிருக்குன்னு சொல்லி. அப்போ நேரடியாக கொடுக்கும்போது அவன் வாங்காட்டா கூட ஆன்லைனில் அந்த போலீஸ் மேலே நீ கம்ப்ளைண்ட் பண்ணணும். அவன் அவன் மீது அந்த எஃப்ஐஆர் போட்டு ஆவாங்க. அவங்க என்ன செய்யணும், அதுக்கு ஒரு வழக்கை பதிவு பண்ணி ஆகணும். வழக்குன்னு பதிவு பண்ணி அவனையும் கேஸில் இழு இழுக்க ஆரம்பிச்சிட்டீங்கன்னு சொன்னாலே எதுக்கடா ரொம்ப அடித்தோம்னா நம்ம அலைஞ்சிக்கிட்டு இருக்கணும்ன்ற அளவுக்கு என்ன செஞ்சிருவாங்க, அதை நிறுத்திடுவாங்க. அதுக்கடுத்து என்ன செய்யணும்னு கேட்டால், இதே புகாரை எந்த ஸ்டேஷனில் இருக்காங்க அந்த ஸ்டேஷனுக்கு புகாரை நேரடியாக கொடுங்க, அல்லது பதிவு தபாலில் கொடுங்க, அல்லது ஆன்லைனில் ரிஜிஸ்டர் பண்ணுங்க. பண்ணிவிட்டு அதுக்கு மேலே உள்ள அதிகாரி இருப்பாங்கல்ல, எஸ்பி டிஎஸ்பி லெவலில், டிஎஸ்பியே காரணமாக இருந்தால் எஸ்பி லெவலில் கொடுங்க. மேலே அதிகாரிகளுக்கு என்ன செய்யணும், இந்த மாதிரி நான் புகார் கொடுத்துருக்குறேன், அதை வாங்க மறுத்துட்டாங்க, நடவடிக்கை எடுக்கலை, அல்லது நான் பதிவு தபாலில் அனுப்பியிருக்கிறேன், அதுக்கு நீங்கள் நியாயம் வழங்கணும்னு சொல்லி அவருக்கு ஒரு கடிதத்தை என்ன செய்யணும், நீங்கள் அனுப்பணும். அது போக என்ன செய்யணும்னு கேட்டால், பல முனைகளில் நுழைச்சி இந்த சித்திரவதை செய்கிறத ஒழிச்சு கட்டிடலாம். ஒரு இருபத்தஞ்சி போலீஸுக்காரனை வந்து இப்போ தண்டிக்கப்பட்டு இந்த மாதிரி அடித்ததுனால அவனுக்கு பணி நீக்கம், அவனுக்கு சிறை தண்டனைன்னு வாங்கி கொடுத்துட்டோம்னு சொன்னால் அடுத்து ஒருத்தன் என்ன செய்வான், பயப்படுவான், நம்மளையும் உள்ளே பிடிச்சி போட, நம்ம அவனை பிடிச்சி போடுற மாதிரி மக்கள் நினச்சா கூட நம்மளை பிடிச்சி ஜெயிலில் போட முடியுங்கிறத கற்றுக் கொடுக்கணும். கற்றுக் கொடுத்தீங்கன்னு சொன்னால் இந்த அத்துமீறலாம் நடக்காது. அதுக்கடுத்து என்ன செய்யணும்னு கேட்டால், ஒரு வழக்கறிஞர் உதவியோட வந்து கோர்ட்டில் நீங்கள் தனியாக வழக்கு போடணும். இது ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த மாதிரி நான் புகார் கொடுத்தேன், அவங்க நடவடிக்கை எடுக்கலை, இதுக்கு இதற்கு எஃப்ஐஆர் பதிவு செய்யுமாறு, பதிவு செஞ்சு வழக்கு போடுமாறு நீதிமன்றத்தார் உத்தரவு போடணும் அப்படின்னு ஒரு மனுவை வந்து வழக்கறிஞர் மூலமாக கோர்ட்டில் மாஜிஸ்ட்ரேட்டை, பெரிய செஷன்ஸுக்கெலாம் போக வேணாம், மாஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் என்ன செய்யலாம், நீங்கள் ஒரு புகாரை பதிவு செய்யலாம். அப்படி பதிவு செய்யும் பொழுது உங்களுக்கு வந்து மருத்துவ பரிசோதனைக்கு உத்தரவு போட சொல்லி கேட்கலாம். என்னை அடிச்சிருக்கிறார்கள், அதை உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் எனக்கு மருத்துவ பரிசோதனைக்கு நீங்கள் உத்தரவு போடுங்க அப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னால் இவர் மருத்துவ பரிசோதனை செய்யணும்ன்றவான். அப்போ நமக்கு மருத்துவ பரிசோதனை செய்வதெல்லாம் ரெக்கார்ட் ஆயிரும். அந்த ரெக்கார்டும் கோர்ட்டில் வந்து அடித்ததுக்கு ஆதாரம் வேணும்ல, அடித்ததை பொய் சொல்கிறான்றாங்கல்ல, இங்கெங்கே காயம் இருக்குது, உள்காயம் இருக்குது, எலும்பு ஒரு முற முறிஞ்சிருக்குது, என்னென்னது ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி மருத்துவ சோதனை நீங்களாக பண்ணிக்கிட்டீங்கன்னு சொன்னால் அது பொய்யின்றுவாங்க. நீங்கள் நீதிமன்றத்தில் மாஜிஸ்ட்ரேட் என்ன செய்யணும், எனக்கு இந்த காயங்கள்லாம் ஏற்படுத்தி இருக்கிறதுனால இது குறித்து மருத்துவ பரிசோதனை செய்வதற்கு நீங்கள் உத்தரவு போட வேண்டும் என்று ஒரு மனுவை போட்டீங்கன்னு சொன்னால் மாஜிஸ்ட்ரேட் என்ன செய்வார், உத்தரவு போடுவார். அந்த உத்தரவின் அடிப்படையில் மருத்துவ சோதனை பண்ணி அதை காப்பி வச்சுக்கிட்டேன்னு வைங்க. வச்சுட்டீங்கன்னா கன்ஃபார்மாக தண்டிக்கப்படுவாங்க. இந்த இந்த புகார்னால என்ன செய்யும், கேஸு போட்டு உங்கள் மேலே கேஸு போட்டால் எப்படி பதினஞ்சு நாளுக்கு ஆஜராகிறீங்களோ, இறுதியாக வழக்கு விசாரித்து தண்டனை தருகிறானோ, அதே மாதிரி இந்த போலீஸார் செஞ்ச குற்ற செயலில் தான் செஞ்சு இந்த குற்றம் செஞ்சுருக்கிறாங்க. அதுக்கு என்ன தண்டனை அந்த சட்டப்பிரிவில் இருக்கிறதோ அதன்படி அஞ்சு வருஷம் பத்து வருஷம் நாலு வருஷம்னு அவர்களுக்கு தண்டனை கிடைக்கும். அப்படி ஒரு ஜெயிலில் தள்ளக்கூடிய உடனே கிடைக்காது, நம்ம மற்றவங்களும் கிடைக்க மாட்டேங்குதுல, இழுத்துன்னு அடிக்கிறாங்க, இழுத்தடித்து கடைசியாக தீர்ப்பளிக்கும் பொழுது தண்டிக்கப்படுவார்கள். அதனால என்ன ஆகும், அவருடைய ப்ரொமோஷன் எல்லாமே கட்டாகும். இது மாதிரி ஒரு பத்து பேர் செஞ்சாங்கன்னு சொன்னாலேயே இந்த போலீஸ்காரன் வந்து அராஜகம் பண்ணுறான்ல, அது ஒளிஞ்சிரும். நமக்கு எதுக்கு வம்புன்னு நீங்கள் போகிறதுனால என்ன செய்யறான், நம்மளை ஒன்றும் செய்ய முடியாது, நம்ம காக்கி சட்டை போட்டோம்னா நம்மளை யாரும் தொடவே முடியாது, நம்ம சட்டத்துக்கு அப்பாற்பட்டவர்கள்னு விளங்கிட்டு இருக்கிறான். நீ சட்டத்துக்கு அப்பாற்பட்டவன் கிடையாது, உட்பட்டவன் தான் அப்படின்னு காட்டுற விதமாக நீங்கள் இந்த நடவடிக்கை எடுக்கணும். அதோடு நிறுத்தி கொள்ளாமல் என்ன செய்யணும்னு கேட்டால், மாநிலத்தில் ஒவ்வொரு மாநிலத்திலையுமே மாநில மனித உரிமைகள் ஆணையம்னு ஸ்டேட் ஹியூமன் ரைட் கமிஷன் இருக்கிறது. அந்த கமிஷனுக்கு என்ன செய்யணும்னா ஒரு புகார் அனுப்பணும். இந்த மாதிரி செஞ்சாங்க, நான் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கிறேன், எனக்கு அநீதி இழைத்திருக்கிறாங்க, மனித உரிமை பறிச்சிருக்கிறாங்கன்னு சொல்லி அவர்களுக்கு ஒரு புகார் அனுப்புனீங்கன்னு சொன்னால் மனித உரிமை கமிஷன் வந்து நோட்டீஸ் அனுப்பி அவங்க விசாரிப்பாங்க இன்னொரு கட்டத்துலையும். அது ஒரு மனித உரிமை கமிஷன். அதே மாதிரி இந்திய அளவில் ஒரு தேசிய மனித உரிமை கமிஷன் இருக்கிறது. அங்கே நீங்கள் என்ன செய்யணும், அதை வந்து நீங்கள் புகார் அளிக்கணும். அப்போ மனித உரிமை கமிஷன் ஒன்று, மேலதிகாரிகளுக்கு ஒன்று, நேரடியாக ஸ்டேஷனில் ஒன்று, பதிவு தபாலில் ஒன்று. இதெல்லாம் கொஞ்சம் மெனக்கிற வேலை தான். ஆனால் அவங்க செஞ்சதுக்கு இப்படிலாம் செஞ்சால் தானே தண்டிக்க முடியும். அவனை தண்டிக்கணும்ல. நான் ஒரு முயற்சியும் பண்ண மாட்டேன், சும்மா அழுதுட்டு போயிடுவேன்டா, எப்படியா சரியாக வரேன். அப்போ இந்த மாதிரி யாருக்கு நடந்தாலும் சரி இவ்வளோ வேலையும் செய்யுங்க, பெரிய செலவுலாம் இதுக்கு வராது, அவ்வளோதான், சின்ன செலவு தான் வரும். அந்த மாதிரி வச்சு என்ன செய்யணும்னு கேட்டால் ஒரு லாயர் மட்டும் பிடிக்கிற அந்த செலவு தான் வரும். அதில் சமுதாய உணர்வுள்ள வ வழக்கறிஞராக இருந்தால் இலவசமாக கூட எல்லாம் செஞ்சு தருவாங்க. அது மாதிரிலாம் இருக்கிறது. இலவசமாகவே சட்ட உதவி மையங்கள் வேறு இருக்கிறது. இதெல்லாம் பயன்படுத்தி நீங்கள் அந்த போலீஸார் வந்து இந்த குற்றம் செஞ்சிருக்கிறார்கள், அந்த நாலு பிரிவுலையும் அவங்க தனியாக அழைச்சிக்கிட்டு போய் சித்திரவதை செய்கிறாங்கல்ல, நாலு விதமான குற்றம் அவங்க செய்கிறாங்க. அந்த நாலு நம்பரையும் போட்டு இந்தந்த செக்ஷன் பிரகாரம் இவர்கள் நடவடிக்கை எடுக்கணும்னு நீங்கள் வழக்கு போட்டீங்கன்னு சொன்னால், அந்த மருத்துவ சோ சோதனை ரெக்கார்டெல்லாம் வைத்து கொண்டீர்கள் என்று சொன்னால் கண்டிப்பாக அவங்க தண்டிக்கப்படுவாங்க. தண்டிக்கப்படும் பொழுது என்ன ஆகும்னு கேட்டால், நாளைக்கு இது மாதிரியான சித்திரவதை பண்ணக்கூடிய தன்மைகள்லாம் ஒளிஞ்சு போயிடும். அதான் நீங்கள் செய்யணும்.